குளிக்கையிலே என்னை பார்த்து சிரிக்க மச்சான், என் காத்தாலைய வச்சான்.
பந்தல் போட்ட சிவராஜ் காலில் பந்தல் பிரிக்க போறான்.
நான் பந்தல்
பின்னையா பந்தல் பிரிக்க வந்துட்டாரு.
ஏய், பெண்களா?
பெண்களாவா? நாங்க யாரும் தெரியாம இவ்வளவு வீரமா வந்து பெண்கள் குளிக்கின்ற குளக்கரைக்கு வந்து எங்க தடுக்கின்றீங்க?
ஏய், யார் நீங்கள்?
நீங்க யாரு?
ஓ, பெண்கள் தினந்தோறும் அல்லும் பகலும் அறுபது நேரம் காலம் தெரியாமல் வந்து குளிப்பது நீங்கள்.
யார் நீங்க? ஆமா, வந்தோம் வந்தோம்.
ஆமாம், நேற்று தினம் வந்திருக்கலாம், வந்திருக்கலாம். ஆமாம், ஒரு ஏகாலை துணி எடுத்துக் கொண்டிருந்தானே அவளை
சந்தன படையாக்கினோம். ஏன்
சந்தனப்பிள்ளை ஆக்கியது நீங்களா? எதற்காக?
நாங்கள் சத்த கன்னிகள், தேவ கன்னிகள்.
ஓ,
எங்களுக்கு சொந்தமான குளம் இந்த சாஸ்தா குளம். அது அழுக்கு துணையை துவைச்சா சந்தன படை ஆக்கினோம். அதன் தவறு இருக்கிறது
நான் செய்தது தவறு என்று மன்னிப்பு கேட்டு விடுங்கள், விட்டு விடுகிறேன்.
கேட்க முடியாது. அவன் செய்தது தவறு.
இல்லை என்றால் உம்மால கபால் கபால் விழ இருக்கிறோம்.
அவன் உங்க அம்மா தாய் அப்படி என்ன ஓட்டும். அவன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல யாரு போய் குளிச்சாலும் சரி 12 மணிக்கு எல்லாரையும் சந்தன படையாக்கணும்.
செய்தது தவறு.
ஒன்னையும் சந்தன படையாக்கிடுவோம்.
யாரு? என்னையா?
ஆமா, முதல்ல நீ யார் தட்டி வைக்க வந்திருக்கீங்க?
யார் அந்த பலி அளிக்கக்கூடிய பரமக்கடவுள் இருக்கின்றாரே, அவருடைய மூத்த மகன் வீரன்.
யார் நீங்க?
வீரன்.
ஈசனின் பிள்ளை வீரனா? ஓஹோ, நியாயத்தை கேட்க வந்திருக்கீங்க.
உண்மை.
மன்னானுக்கு 15 இப்பதான் முறையா சொல்றோம். அவனை மட்டுமல்ல உங்களையும் சந்தன படையாக்குவோம்.
இல்ல,
இதை கேட்டால் பார்க்கலாமா?
அதுதான் முடியாது, முடியாது.
முடியாதா?
பார்க்கலாம்.
என்ன முதல்ல பந்தை பிரிக்க வந்தாரு அப்படின்னு தெரியல. விடிகால நாடகாட்டு பந்தை பிரிச்சுதான் வீட்டுக்கு போய் சேர்ந்தீங்க. இப்படியே நின்று விடிகால வரைக்கும்.
என் அண்ணன் சென்றார். சத்து கரையில் கொண்டு தரக்க சொன்னேன். ஆனால் இதுவரை காணவில்லை. பார்க்கலாம். அண்ணா, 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 ஓஹோ, சப்த கன்னிகள் என் அண்ணனையும் சந்தேகப்படாகிவிட்டார்கள். சரி, என்ன எழுப்பிக்கிட்டு ஓ நமச்சிவாய நம.
எதற்காக இந்த தவறை செய்தேன் கேட்டாருக்கு, தட்டி கேட்டாருக்கு இந்த உலக மக்களையும் தண்டனை செய்தார். நீ தவறு செய்தாலும் அதே நிலைமை உனக்கு என்று தெரிவித்தார்.
ஓஹோ,
கேட்டதற்கு என்னையும் சந்திரவழி ஆக்கிவிட்டார்.
அப்ப நீங்க சென்றியும் முடியவில்லை.
முடியவில்லை.
கவலை வேண்டாம், இனிமே நான் புறப்படுகின்றேன். அந்த சப்த கன்னிகள் கொட்டத்தை நான் அறுக்குகின்றேன்.
புறப்படி வெற்றியோடு வர வேண்டும்.
ஆவாரம் பூவாடகி ஆசையுள்ள அசையெல்லாம் மேலத்தான் பில்லானேனு மேலும் ஒரு கண்ணேதானே ஐயா.
என்னடி ஒருவர் ஒருவரா வந்து கொண்டே இருக்கிறாங்க.
தினந்தோறும் பொம்பளை இடத்துக்கே ஆம்பளை வந்துட்டே இருக்கிறாங்க. யார் நீங்கள்?
நானா யார் தெரியவில்லையா?
தெரியவில்லை.
அந்த அரிக்கும் மரணத்தை பிறந்தவன் அகினாரப்பன் என்ற பெயர்.
ஹரிக்கும் அரணுக்கும் பிறந்த ஐயனாரப்பனார்.
ஆமா,
இரண்டு ஆண்டவருக்கு பிறகு அழகான ஒரு ஆண் குழந்தை.
உண்மை.
ஏய் பார்த்தீங்களா நீ? அந்த வீரன் ஈசனமத்துக்கு தான் பிறந்தார். ஆனா இந்த ஐயனாரப்ப ஈசனுக்கும் ஹரிவரந்தாமல் அந்த நாராயணுக்கும் பிறந்தவர். இரண்டு தேவருக்கு பிறகு அழகான தேவ மைந்தன். இப்படிப்பட்ட ஆடவர் தேடிக்கொண்டிருந்தோம். ஏண்டி நம்முடைய நீண்ட நாள் கனவு இரண்டு ஆடவருக்கு பிறகு அழகான ஒரு ஆண்மகனைத்தான் மணக்க வேண்டும் என்று நாங்கள் கன்னியா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓஹோ,
ஆமாடி, வந்து விட்டது.
நம்மளுக்கு நேரம் காலம் வந்துவிட்டது. நமக்கு பொருத்தமான ஆண்மகன் இருக்கின்றார். இரண்டு ஆண்டவருக்கு பிறந்த ஹரி ஹர சுதன் நாராயணா நமச்சிவா ஈசன் மகனே ஐயனாரப்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசை.
என்ன ஆசை?
தேவத்தில் எத்தனையோ தேவர் ஆடவரை பார்த்தோம்.
ஆமா.
யாருமே எனக்கு மோகம் வரவில்லை, காமம் வரவில்லை.
ஓஹோ,
ஆனால் உங்களை பார்க்கும்போது எங்களை அறியாமல் கன்னியாக வாழ்கிற எங்களுக்கு என்னமோ தெரியவில்லை. உங்களை பார்க்கும்போது ஆசையும் மோகம் வருகின்றது.
ஆசை வந்துவிட்டது.
அதனால் எங்கள் காம ஆசை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம் சுவாமி.
சப்த கனியிலே எனக்கென்று திருமணம் செய்ய என் தந்தையானவர் பெண்ணை பார்த்து வைத்திருக்கின்றார்.
அதனால்
திருமணம் செய்தால் அவர்கள்தான் திருமணம் செய்த தவிர உங்கள் மீது எனக்கு ஆசையே கிடையாது.
ஓ, எங்கள் மீது உங்களுக்கு ஆசை வர வேண்டாம்.
ஆமா, அது ஒரு காலம் முடியாது, ஒரு காலம் முடியாது.
எங்கள் ஆசை நீங்க தீர்த்தா போதும். மீண்டும் சிவனி
என்னங்க உசிரானாயிருக்கே உன்மேல தானே, உள்ளமெல்லாம் நிறைந்தே மாமனே.
விடாதடி விடாதடி.
உசிரானாயிருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. உன்னை விட்டு என்னை பிரிஞ்சு, என்னை விட்டு உன்னை பிரிஞ்சு, ஆண்டவனுவாடிக்கிறார் அழகந்தானே. ஒண்டி தோப்பு நாம உறவு வேலையிலே என் மாமா ஓடி பிடிச்சே உளுந்து கொள்ளையிலே. ஒண்டி தோப்பு நாம உறவு வேலையிலே என் மாமா ஓடி பிடிச்சே உளுந்து கொள்ளையிலே. என்ன கட்டி பிடிச்ச கரும்பு காட்டிலே என் மாமா கதை குறிச்ச களத்து மேட்டிலே. ஒத்தையடி பாதையிலே வழி மறிச்சேன், கட்டினில பேசி கையை பிடிச்சேன். கோபப்பட்டு பேசும் போது தாரத்து கண்ணீர் விட்டு அழுகும் போது தொலைச்சி விட்டு மறுப்பீனா உன்னை என்னாலும் ஏ மாமா. கார்த்திகை மாச கட்டி தந்த கேட்டா ஏ மாமா. கார்த்திகை மாச கட்டி தந்த கேட்டா ஏ மாமா. என்ன கட்டியலதா கண்ணு மறைக்க முன்னே உன்னோடு கூடாது போய் சேர வேண்டும். ஒத்தையடி பாதையில
என்ன சுவாமி, எவ்வளவு நேரம் நாங்கள் உங்களுக்கு கெஞ்சினாலும் நீங்கள் தள்ளி தள்ளி போகிறீர்கள். ஏன் எங்களுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையா?
எவ்வளவு ஆடினாலும் பாடினாலும் உங்கள் அகத்தை காட்டினாலும் உங்கள் மீது எனக்கு ஆசை என்று கிடையாது.
முடிவா சொல்றீங்களா?
சுவாமி, சப்த கன்னிகள் எழுவரும் யார் மீது ஆசைப்பட்டதும் கிடையாது. முந்தி முதலாக உங்களை பார்த்து ஆசைப்பட்ட முடியாது உரைக்கின்றீங்க.
ஆமா,
நீங்க ஏன் எதற்கு இங்க வந்தீங்க? நான் குளிக்கும் பொழுது ஏன்?
ஏன் தெரியுமா? நாட்டு மக்கள் குறித்திருக்க சிக்கல் மீது தர்மத்தை நிலைக்க வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும்.
ஓஹோ,
ஆனால் வரும்பொழுது இந்த சாத்தா குலத்தை துணித்திருக்கூடிய ஒரு அண்ணானை சந்தேகப்படாக்கிட்டீர்கள்.
உண்மைதான் சுவாமி.
உங்களை கொட்டத்தேருக்கு என் அண்ணன் வீரன் அனுப்பி வைத்து என் அண்ணனையும் சந்தேகப்படாக்கிட்டீர்கள்.
ஓஹோ, சந்தனப்படியாக்கிட்டீர்கள்.
அதனால் உங்களை காண வேண்டும் என்று நானே நேரில் வந்தேன்.
ஆஹா சுவாமி, உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தையும் அழிக்கிறவன் அவதார புருஷன், எல்லை நாயகன், எல்லையில் வாழ்கின்ற கிராமத்தை காத்து ரசிக்கின்ற ஐயனாரப்ப சுவாமி நீங்கள். அதனால் இந்த கிராமத்திற்குள்ளே எந்த ஒரு இடையூறு நடந்தாலும் அதை தட்டி கேட்பது உங்களுடைய கடமை.
ஆமா,
இந்த கிராமத்திற்கு உட்பட்ட சாத்தார் கோத்தா என்ற குளத்திலே குளித்த ஏழை வண்ணானை சந்தன பழி ஆக்கிட்டீங்க. இந்த கிராமத்தை காவல் புரிகிற காவலர் நான் இருக்கும்போது காவல் நாயகன் நீ தவறு செய்த தட்டி கேட்க வந்திருக்கிறீர்கள் சுவாமி. எங்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது.
என்ன கடமை?
நாங்கள் கன்னிகள் வேண்டுமேனே சாகடிக்கவில்லை.
ஓஹோ,
ஒவ்வொரு தேவனுக்கும் ஒரு நேரம் உண்டு, உரிய நேரம் என்ன தெரியுமா? இப்ப சாயந்தரம் 6 முதல் 6:30 வரை லட்சுமிக்கு உகந்த நேரம்.
ஆமா
அனைத்து பெண்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப ஐயனாரப்ப சாமி சொல்றாரு, நீங்க தப்பு பண்றீங்க, தட்டி கேட்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. நாங்க தப்பு பண்ணல, நீங்கள் தவறு செய்யாமல் இருக்கணும் தான் இந்த கன்னிகள் நாங்க சொல்றோம். கன்னிகளுக்கும் ஒரு சக்தி உண்டு. இந்த ஆண்டவனுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ இவரை வழிபடுகின்ற அந்த ஆண்டு இருக்கிற கன்னிகளுக்கு ஒரு மகிமை உண்டு. உங்களுக்கு கருவாகி உருவாகி ஒரு ஜீவன் உருவாக வேண்டால் 7 வகை கன்னிகளை நீங்கள் தரிசித்தால் கண்டிப்பா ஒரு மகளுக்கும் மருமகளுக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும்.
ஆமா,
ஏன்னா கருவில் சுமக்காக உதித்தவர்கள் இந்த கன்னிகள். அப்படி கருவில் உதிக்காத கருவை எங்களை நீங்கள் தரிசித்தால் கருவில் உதிக்கின்ற கருவை எங்கள் அம்சத்தால் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். இது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஏன் தெரியுமா குளிக்க கூடாதுன்னு சொல்றோம்? அதர்மம் செய்யக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்கள் கிடையாது. ஒரு தேவர்கள் அதர்மத்தை அழிக்கதான் அவதாரம் எடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான நிலையிலே எங்களுக்கு உரித்தான இந்த குலத்திலே அழுக்கு துணி துவைத்து அஸ்தப்படுத்தான் வந்தான். அதனால் கோபப்பட்டு சந்தனப்படை ஆக்கிவிட்டோம். ஏன் தெரியுமா? அந்த நேரம் தேவனுக்கு உகந்த நேரம். இப்ப லட்சுமி என்ன நேரம் சொல்றோம்? சாயந்தரம் 6 முதல் 6:30 மணி வரை ஒவ்வொரு வீட்டிற்கும் லட்சுமி தேவி வருவார். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
லட்சுமி கடாட்சியம்.
அதான் லட்சுமி கடாட்சம் எப்படி கிடைக்கும்? தினந்தோறும் மாலை 6 முதல் 6:30 மணி வரை உன் வீட்டு வாயிற்படி கதவை மூடி வைத்திருக்க கூடாது. அடா மழை பெய்தாலும் கதவை ஒரு கழித்தால் திறந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் லட்சுமி உன் வீட்டிற்கு வருவார். அப்படி வரும்போது வாயிற்படியில் ஒரு விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது பூஜைகளை வற்றி ஏற்றி நறுமணம் கமழ வேண்டும். லட்சுமி உள்ளே வருவார். அரை மணி நேரம் உள்ளே அமர்வார். எந்த தீய சக்தியும் தீய எண்ணம் வராது. தீய சொல்லையும் நீ பேசக்கூடாது. அந்த அரை மணி நேரத்தில் உன் பிள்ளையும் உன் பெண்ணும் தவறு செய்தாலும் சனியனே, நீ அடங்காத பிடாரி, நீ தருதல, அந்த துன்மார்க்க வார்த்தையை எந்த ஒரு தாயும் தந்தையும் தன் பிள்ளைகளை பேசவே கூடாது. 6 முதல் 6:30 மணி வரை அப்படி பேசினால் லட்சுமியை கேட்டுக் கொண்டிருப்பார். அப்ப என்னதான் சொல்றார் தருதலை, இவதான் அடங்கா பிடாய் சொல்றா. அப்ப என்ன பண்ணுவ? லட்சுமி வெளியே போயிடுவார். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கில் பணம் வைத்திருந்தாலும் அந்த பணம் அனைத்தும் துன்மார்க்க வழியிலே சென்று செலவாகும், நன்மை நடைபெறாது. நல்ல சொல்லை சொல்லி அமர்ந்து நல்லா இருக்குடா, நீ நல்லா படிடா, நல்லா இருடி, அந்த நன்றா இருக்கிற வார்த்தையை வைத்தால் கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு லட்சுமி சொல்லிவிட்டு வெளியே போவார். அதுதான் 6 முதல் 6:30 மணி வரை தினந்தோறும் பெண்கள் வாயற்படியில் விளக்கேற்றி வாயற்படியை பெருக்கி கோலமிட்டு பூஜையில் வத்தி ஏற்றி அரை மணி நேரம் துன்மார்க்க வார்த்தை பேசாமல் நீங்கள் அமைதியாக சந்தோஷமா இருங்க. அப்ப லட்சுமி ராஜ்யம் உன் குடும்பத்தில் இருக்கும்.
ஆம்,
இது லட்சுமி தேவியின் அம்சம். இப்ப நான்கரை 6 பிரம்ம முகூர்த்தம். இது யாருக்கு உகந்தது? நீ எந்த ஐயனாரப்ப சுவாமிக்கு விழா செய்கிறோ கிராம தேவன் அவனுக்கு, உன் கிராமத்திற்கின்ற கிராம தேவதை பாஞ்சாலி அம்மன் மற்றும் மாரியம்மன், முருகன், விநாயகன், இதுதான் இஷ்ட தேவதைகள். உனக்குன்னு ஒரு குல தேவதை இருக்கும். இந்த தேவதைகளை காலை 4:30 முதல் 6 மணி வரை தேவதை நீ வழிபட வேண்டும். உன் வீட்டுல உன் வீட்டுக்கார பிள்ளைங்க தூங்கினா பரவாயில்ல, நீ எழுந்திருக்கணும், 5 மணிக்கு சாணி போடணும், கோலம் இடணும், குளிக்க வேண்டாம். முகத்தை அலம்பி போட்டு பூஜை அறைக்கு சென்று, அம்மா பாஞ்சாலி அம்மா, ஐயனாரப்ப சுவாமி, முருகா விநாயகா, உன் குழந்தை யாரோ வழிபட்டு என் குடும்பம் நல்லா இருக்குன்னு வேண்டிக்கிட்டா அந்த நேரத்தில் உன் கிராம தேவதையும் குல தேவதையும் வீட்டுக்கு வருவாங்க. அதான் 4:30 6 பிரம்ம முகூர்த்தம்.
ஆம்,
எந்த தீய சக்தியும் இது பெண்கள் செய்தால் குடும்பத்தில் எந்த இடமும் வராது. அப்ப அப்படி சக்தி இருக்கும் போது எங்களுக்கு குளித்த நேரத்தில் குளித்தால் உங்களுக்கு ஏன் அந்த பாவம் சொல்லி கேளுங்க. நீ உன் வீட்டில் குளித்தாலும் ஆற்றில் குளித்தாலும் ஒரு சொட்டு ஆடை இல்லாமல் நிர்வாணமாக குளிக்கவே கூடாது.
உண்மைதான்.
நீ எப்போது நிர்வாணம் இருப்பாய்? நீ தாயின் கருவறையில் ஜனிக்கும் போது நிர்வாணமாக இருப்பாய். நீ பிறந்து வளர்ந்து ஆளாகி வாழ்ந்து மறைந்து சுடுகாடு சென்று உன்னை பிணத்தை கொளுத்தும் போதும் பூமியில் புதைக்கும் போதும் நிர்வாணமா இருப்பாய். இருந்தால் நிர்வாணம் பிறக்கும் பொழுது, இறந்தால் நிர்வாணம் நீ இறக்கும் போது. அந்த நேரத்தில் தான் உன்னை அறியாமல் நிர்வாணமாக இருப்பாய். உனக்கு அறிவு வந்து நல்ல பிள்ளையா இருக்கும் போது நிர்வாணமாக ஒரு சுற்று ஆடை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குளிக்கவே கூடாது. இதற்குத்தான் கன்னிகள் உனக்கு அந்த சாபத்தை கொடுக்கின்றால், நீ குளிக்கும் போது நிர்வாணமாக குளிக்காதே. நீ உன்னுடைய அறையிலே குளியில் குளித்தாலும் சரி, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உன்னுடைய அந்தரங்க உறுப்புகளை மூடிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும். இதுதான் கடாட்சம், இதுதான் கன்னியினுடைய அம்சம். அதற்காகத்தான் உங்களுக்கு புத்தி புகட்டத்தான் கன்னிகள் இந்த குளிக்கும் நேரத்தில் வந்து ஒரு சந்தனப்படி ஆக்குகின்றோம், மரண முயற்சி ஆகின்றோம். அதற்காகத்தான் சுவாமி.
ஆம்.
அதனால் இன்று முதல் எந்த தேவனுக்கு அழகான ஆலயத்தை அமைத்து மகா குமார் செய்து அந்த ஆலயத்திற்கு கூட சப்த கன்னிகள் இருப்பார்கள்.
ஆனால்
அந்த கன்னியின் அம்சம் இந்த அம்சம் தான்.
உண்மை.
சுவாமி
என் மீது ஆசைப்பட்டு விட்டீர்கள். உங்கள் ஆசையை நான் தீர்க்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனை இருக்கின்றது.
சொல்லுங்களா என்ன நிபந்தனை?
என்ன தெரியுமா? என் ஆலயம் எங்கெங்கே இருக்கின்றதோ என் ஆலயத்துக்கு முன்பாக சப்த கன்னிகள் நீங்கள் அமர வேண்டும். என் பார்வை உங்கள் மீது இருக்கும், உங்கள் பார்வை என் மீது இருக்கும்.
ஆஹா
என்னை வணங்குகின்ற பக்தர்கள் அனைவருமே உங்களை முதலிலே வணங்கிவிட்டு பிறகுதான் என்னை வந்து வணங்குவார்கள்.
ஆஹா
அந்த வரத்தை நான் தருகின்றேன்.
சந்தோஷம் சுவாமி. மனைவி என்ற ஸ்தானத்தை கொடுக்காவிட்டாலும் என்னுடைய பார்வை உன் மீது வீழ்ந்து கொண்டே இருக்கும்.
ஆமா,
அந்த பார்வை மட்டும் போதும் சாமி. உங்கள் பார்வை எங்கள் மீது விழுவதற்கு உங்கள் ஆலயத்திற்கு முன்பாக சப்த கன்னிகள் ஆலயம் தான் முதல்ல இருக்கும்.
உண்மை.
தொழுகின்ற மக்கள் எங்களை வணங்கிய பிறகுதான் இவரை வணங்குவார்கள். அதனால ஐநாரப்பன் கோவிலே முதல் பூசை கன்னிகளுக்கு, இரண்டாவது பூசை தான் ஐநாரப்பன்.
இந்த ஐநாறு பழக்கம்.
இது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஐநாரப்பனுக்கு முதல் பூசை கிடையாது. ஐநாரப்பன் கோவில் எங்கெல்லாம் இருக்கோ முதல் பூசை கன்னிகளுக்கு முதல்ல ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் ஐநாரப்பன் பூ மாலை சாத்துங்க, பொங்கல் வச்சு பாருங்க, எல்லாம் பண்ணுங்க. கன்னிகளை முதலில் வணங்க வேண்டும். இது எங்களுக்கு நாங்களா கேட்டதில்ல, ஐநாரப்பன் எங்களுக்கு கொடுத்த அம்சம். முதல் பூசை உனக்கு, இரண்டாவது பூசை எனக்கு என்று அவரே சொல்லிட்டாரு. அவர் வார்த்தையை சிறைமேற்கொண்டு நீங்கள் இப்போது ஆலயத்திற்கு போகும்போது கன்னிகளத்திலே வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு படைக்க வேணாம். ஒரு தீபம், ஒரு கற்பூரத்தை கன்னிகளே எங்களை வாழ வைக்கணும் வணங்கிவிட்டு பிறகு ஐநாரப்பனாய் சென்று அவருக்கு என்ன குணம் அவருக்கு கொடுத்து அவர் ஆசையை பெற கேட்டுக்கொள்கின்றோம். அந்த அம்சம் மட்டும் கிடைத்தால் சுவாமியே சரணமையப்பா.
ஆமா,
ஓம் சுவாமியே கன்னி மூல கணபதி பகவானே, காந்தமலை ஜோதியே, காருண்ய மூர்த்தியே, ஏழை பங்காளனே, ஐங்கரன் தெய்வமே, ஆறுமுகன் தம்பியே, நாயகனின் தம்பியே, ஈசனின் திருமகனே, ஈரில்லா தெய்வமே, நாராயண புதல்வனே, ஹரிகர சுதனே, பூரணி புஷ்கலை சமேத ஐநாரப்ப சுவாமியே. இப்படியே உங்கள் ஆலயத்திற்கு சென்று சப்தங்கள் இருவரும் உங்கள் ஆலயத்திற்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம். நீங்கள் தீக்குஜம் செய்து அதர்மத்தை அழித்து மீண்டும் வாருங்கள், பிறகு பார்க்கிறோம்.
அப்படியா இருக்கும்.
உங்கள் திருமணத்தோடு பார்க்க வேண்டும் என்று நாங்கள் காத்துக் கொண்டிருப்போம்.
நிச்சயமாக அப்படியா
பூரணி புஷ்கலையை மனமுடித்துக் கொண்டு ஆலயத்திற்கு வர வேண்டும். உங்களுக்கு விடிந்தால் அஷ்டபவன மகா கும்பாபிஷேகம் எங்கள் மூலமாக நடக்கும். ஓம் சக்தி சிவாய.
சென்று பலி சத்து கண்ணிகள் கொடுத்து அனுப்பிவிட்டு, ஆனா இருந்தாலும் இன்னும் ஒருவன் இருக்கின்றான். யார் தெரியுமா? இன்னும் ஒருவர் இருக்கிறான்.
யார் வராங்க?
அந்த ஒரு ஆள் போட்ட நாடகம் வச்சுக்கு முடிஞ்சு போச்சு. மலையாள தேசத்தை ஆளுகின்ற மலையாள சின்ன ஏழு கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம் கூடுவிட்டு கூடுவாகுது. போக்குவரத்தை மோடி வைப்பது மோடி எடுப்பது என்று மந்திரத்தை கற்றுக்கொண்டு நான் தான் உலகத்திலே தலை சிறந்தவன் என்று ஆணவத்தில் இருக்கின்றான் மலையாள சின்ன. இப்பொழுது இந்த உலகத்தை மாற்றி ஒரு ஜோதியாக உருவமெடுத்து புறப்பாடுகின்ற மலையாளம்.
சாமி நம்ம சாமி மலை வாழும் நம்ம யாரும் ஐயப்ப சாமி, மனசாரே சாமி.
சாமி நம சாமி, மலை வாழும் அமையாளும் ஐயப்ப சாமி, மனசாரே நினைச்சு வந்திடு சாமி, தள்ளாடி வருவோரை தந்திடும் சாமி, தள்ளாடி வருவோரை தந்திடும் சாமி, தலைமேல முடி தாங்கி வாருங்க சாமி, தலைமேலே முடி தாங்கி வாருங்க சாமி, சாமி நம சாமி, மலை வாழும் அமையாளும் ஐயப்ப சாமி, மனசாரே நினைச்சு வந்துடு சாமி. கள்ளத்தில் கட்டு கட்டி வாருங்க சாமி, சரணங்கள் எப்போதும் சொல்லுங்க சாமி. கள்ளத்தில் கட்டு கட்டி வாருங்க சாமி, சரணங்கள் எப்போதும் சொல்லுங்க சாமி. பொன்னம்பல வாசலை போற்றுங்க சாமி, பொன்னம்பல வாசலை போற்றுங்க சாமி, என்னாலும் அருள் கூடும் பாருங்க சாமி, என்னாலும் அருள் கூடும் பாருங்க சாமி. சாமி நம சாமி, மலை வாழும் அமையாளும் ஐயப்ப சாமி, மனசாரே நினைச்சு வந்துடு சாமி. காடல்ல மலையல்ல கவலைய விடுங்க, கல்லு முள்ளு மெத்தையன எண்ணி நடங்க. காடல்ல மலையல்ல கவலைய விடுங்க, கல்லு முள்ளு மெத்தையன எண்ணி நடங்க. பம்பை நதி தீரத்திலே பாடியாடுங்க, பம்பை நதி தீரத்திலே பாடியாடுங்க, 18 படியேறி ஜோதி காணுங்க, 18 படியேறி ஜோதி காணுங்க. தள்ளாடி வருவோரை தாங்கிடும் சாமி, தள்ளாடி வருவோரை
முறை தாங்கிடு சாமி, தலைமேலே முடி தாங்கி வாருங்க சுவாமி, தலைமேலே முடி தாங்கி வாருங்க சாமி. சாமி குருசாமி, மறை காக்கும் நம்மையாளும் ஐயப்ப சாமி, மனசாலே நினைச்சு அழைக்கிறேன் சாமி. சாமி சரண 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 ஐயப்பா, சாமி சரண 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 ஐயப்பா, ஐயப்ப சரணம் ஐயப்பா.